பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai, இதோ உங்கள் அரசன். Here is your king. யோவான் நற்செய்தி அதிகாரம் 19 வசனம் 14. அன்று பிலாத்து நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவை இதோ உங்கள் அரசன் என்று மக்களுக்கு மொழிந்தான். ஆனால் அந்த மக்களோ இயேசுவை நோக்கி ஒழிக ஒழிக என்றார்கள். இன்று நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு காட்டும் அன்பையும் மரியாதையும் நினைத்து பாருங்கள். அது உண்மையான அன்பா மரியாதையா என்று சிந்தியுங்கள். அது உண்மையான அன்பும் மரியாதையாக இருந்தால் உங்கள் வாழ்வு தூய வாழ்வாக இருக்கும். பாவத்தை வெறுப்பவர்களாக இருப்பீர்கள். உண்மைக்கு சாட்சி கூறுபவர்களாக இருப்பீர்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா, கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா? பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பாவத்தின் அகோரத்தை பார், பாதகத்தின் முடிவினை பார். பரிகார சின்னமாய் சிலுவையிலே பலியானேன் பாவி உனக்காய். பரிகார சின்னமாய் சிலுவையிலே பலியானேன் பாவி உனக்காய். உம்மை நேசிக்கின்றேன் நான், உம்மை நேசிக்கின்றேன் நான். கல்வாரி காட்சியைக் கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பேனோ? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பேனோ?